விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், புதியதோர் உலகம் செய்வோம்.
நச்சுக்கிருமி உயிரியல் ஆயுதங்கள். உலக நாடுகளுக்கு இடையே நடைபெறும் போர்களில் இராணுவத்திற்கு எதிராகவும் பொதுமக்களுக்கு எதிராகவும் கையாளப்படும் ரசாயன ஆயுதங்களை காட்டிலும் தொற்று நோய்களை பரப்பும் நுண்ணுயிர் நச்சுக் கிருமிகளை உயிரியல் ஆயுதமாக போரில் பயன்படுத்துவதன் மூலமாக மனித குலத்திற்கு பேரழிவை ஏற்படுத்த முடியும் என்பது கவலை அளிப்பதாகவே உள்ளது. கால்நடைகள் மற்றும் மனிதர்களின் தோல், நுரையீரல், ஜீரண மண்டலம் முதலியவைகளை பாதிக்கும் ஆந்த்ராக்ஸ் நோயை ஏற்படுத்தும் கிருமிகளை காலாவதியின்றி சேமித்து வைத்து காற்று மண்டலத்தில் எப்பொழுதும் பரவ விடுவதன் மூலம் பெரும் நோய் தொற்றை ஏற்படுத்த முடியும். பிளேக் நோயை பரப்பக்கூடிய பாக்டீரியாவை மாற்று உருவில் எதிரியின் நாட்டில் காற்று மண்டலத்தில் விதைத்து நோயை பரப்ப முடியும். காலரா நோயை ஏற்படுத்தும் நச்சுக் கிருமிகளை உணவு மற்றும் தண்ணீரில் கலந்து மிகப்பெரிய தொற்று நோயை உருவாக்க முடியும். நரம்பு மண்டலத்தை செயலிழக்கச் செய்து நுரையீரலை தொற்றுக்கு உள்ளாக்கி உயிரை வாங்கும் பவுச்சலிசம் தொற்று கிருமியானது உணவு மற்றும் தண்ணீரில் கலந்து விடுவதன் மூலம் பெருந்தொற்றை ஏற்படுத்தி மானுட இனத்திற்கு பேரழிவினை விளைவிக்கக்கூடும். ஏனென்றால் மரபணு மாற்றத்தின் மூலமாக சிரமமின்றி தயாரிக்கப்படும் பவுச்சிலின் நச்சுப் பொருளினை உலகெங்கிலும் உள்ள நீர்நிலைகளில் கலப்பதன் மூலம் மனித குலத்தையே மாண்டுவிடச் செய்ய முடியும். இதற்கு 10 கிலோவிற்கும் குறைவான இந்த நச்சு கிருமி பொருள் போதுமானது. இந்த உயிரியல் ஆயுதங்கள் மூலமாக மனிதர்களை கொல்வதைக் காட்டிலும் தாவரங்களையும் மரங்களையும் விலங்குகளையும் பாதிக்கும் வகையில் இவைகளை பயன்படுத்தி மனித குலத்தின் இருப்பினை கேள்விக்குறியாக்க முடியும். தற்போதைய போர்களில் பயன்படுத்தப்படும் நவீன போர்க்கருவிகளான ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலமாக இந்த உயிரியல் ஆயுதங்களை குறிப்பிட்ட பகுதியில் காற்றில் கலக்கவோ நிலம் மற்றும் நீர் நிலைகளில் கலக்கவோ செய்ய முடியும். அம்மை, ஆந்த்ராக்ஸ் முதலிய கடும் விளைவுகளை ஏற்படுத்தும் நோய்களை தடுப்பதற்கான தடுப்பு மருந்துகள் தயாரிக்கப்படும் அதே வேளையில் இவைகளை உயிரியல் ஆயுதமாகவும் பயன்படுத்தக்கூடிய சாத்தியமும் இருக்கின்றது. இத்தகைய தொற்று நோய்க்கான தடுப்பு மருந்துகளுக்காக வீரியமான தொற்று கிருமிகள் உண்டாக்கப்பட்டு அவை மருந்தாக மாற்றப்படும் இறுதி நிலையில் அவை செயலிழக்கச் செய்யப்படுகின்றன. இந்த செயல் இழப்பு நடவடிக்கையை செய்யாமல் இக்கிருமிகளை பெருக்கி உயிரியல் ஆயுதமாக பயன்படுத்த முடியும். உலகின் வளர்ந்த நாடுகள் போரின் போது ரசாயன ஆயுதங்களையும் அணு ஆயுதங்களையும் பயன்படுத்தும் வேளையில் ஏழை நாடுகள் உயிரியல் ஆயுதங்களையே பயன்படுத்த முனைகின்றன என்பதும் நாம் அறியத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.